கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் endhevanumnaanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. இந்த நாளுக்கான தேவ வார்த்தை ரெண்டு சாமுவேல் இருபத்தி நாலாவது அதிகாரம் மூன்றாவது வசனம். யோவாப் தாவீதுக்கு கொடுக்கிற ஒரு ஆலோசனை. அப்பொழுது யோவாப் ராஜாவை பார்த்து, ராஜாவை என் ஆண்டவனுடைய கண்கள் காணும்படி உம்முடைய தேவனாய கர்த்தர் ஜனங்களை இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும் நூறு மடங்கு அதிகமாக வர்த்திக்க பண்ணுவாராக என்று வாழ்த்துகிறான். இது ஒரு வித்தியாசமானது. இப்ப பார்க்குற ஜனங்கள் பாருங்க, உங்க கண்கள் காண, நானும் சொல்றேன், உங்க கண்கள் இந்த செய்தியை என்னை கேட்கிற பிள்ளையை உன் கண்ணு காண உன் சந்ததியை நூறு மடங்கு ஆசீர்வதிப்பார். கஷ்டத்தோடு வந்த ஈசாக்கு, அவனுக்கும் விவசாயத்துக்கும் சம்பந்தமே இல்லை. இருபத்தாறா ஆதியாகமம் இருபத்தாறுல சொல்லியிருக்கோம், அவன் விதை விதைத்தான் நூறு மடங்கு பலன் பெற்றான். நீங்க விதைக்கிறீங்க, நீங்க செயல்படுகிறது நூறு மடங்கு பலன் கட்டாயம் உங்களை தேடி வரும். நீங்க எந்த காரியத்துக்காக பிரயாசப்பட்டு செயல்படுகிற அந்த செயல் நூறு மடங்கு பலன் வரும். ஆனா ஒரு காரியத்தை மட்டும் உபாகமத்துல மோசே சொல்லுவார். இதை இது ரொம்ப ஒரு அருமையான பகுதி. இதை தான் யோவாப் வந்து அந்த இடத்துல சொல்லும்போது, யோவாப் சொல்லும்போது அதான் சொல்றார், என் கை சம்பாத்தியம் இதெல்லாம் செய்துட்டுன்னு சொல்லாத. உபாகமம் எட்டு பதினேழுல என் சம்பாத்தியம், என் சாமர்த்தியம், என் கைபலன், இந்த ஐஸ்வர்யத்தை, அதாவது நான் சம்பாதித்தேன், நான் சம்பாதித்தேன். சில போதகர்கள் சொல்ற ஏன் விசுவாசி அதெல்லாம் சொல்லாத. சம்பாதிக்க பலன் கர்த்தர் கொடுப்பார். இதுவரை பலன் இல்லையா, ஆஸ்பத்திரியில் இருக்க பலத்தை கொடுப்பார், சுகத்தை கொடுப்பார், பணம் தருவார், பிஸ்னஸ் செய்ய தொழில் செய்ய பலன் தருவார், அந்த தொழிலை விருத்தியடைய பண்ணுவார், மேக்னட்டாக டீலராக உங்களை மாற்றுவார். புதிய நல்ல ஒரு கம்பெனியில் உங்கள் பிள்ளைகள் உயர்ந்திருப்பாங்க, நூறு மடங்கு பலன் பெற வைப்பார். இப்பொழுது இருக்கிறதை விட வர்த்திக்க பண்ணி சமாதானத்திலும் சந்தோஷத்திலும் மகிழ்ச்சியிலும் மனமகிழ்ச்சியிலும் உங்கள் குடும்பத்தை வர்த்திக்க பண்ணி ஆசீர்வதிப்பார் என்று நான் வாழ்த்துறேன். நல்ல தகப்பனே, நூறு மடங்கு இன்னைக்கு அவங்களுக்கு கொடுக்கிற கர்த்தர், கர்த்தரால மட்டும்தான் முடியும். யோபுல சொன்னீங்கல்ல, சம் பொண்ணு வெள்ளி எல்லாம் என்கிட்ட இருக்கு, ஐஸ்வர்யம் சம்பத்து என்கிட்ட இருக்கு. ஒருவனை மேன்மைப்படுத்த உங்களால் மட்டுமே முடியும். அப்படி ஆண்டவர் ஆசீர்வதித்து நன்மை செய்வார். நல்ல பிதாவே, ஆமென்.